Hello friends, welcome to Sastik illam. Sastik illam channel இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்பிளாக ஒரு வெண்டைக்காய் புளிக்குழம்பு தான். நான் வெண்டைக்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்படி ஃப்ரை பண்ணி செய்கிறதுனால அந்த வெண்டைக்காயோட வலுவழுப்பு தன்மை குழம்புல இருக்காது. குழம்புக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன். தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டு எந்த குழம்பு பண்ணாலுமே அந்த குழம்போட ருசியே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒரு 10 பூண்டு பல் எடுத்துக்கோங்க. தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு எடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் சேர்த்து குழம்பு செய்யும்போது ரொம்ப ருசியாகவே இருக்கும் குழம்பு. இல்லைன்னா நீங்கள் ரிஃபைண்ட் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம எடுத்து வச்சுருக்கிற பூண்டு பல்லை போட்டு பூண்டு நல்லா செவந்து வரட்டும். இந்த பக்கம் வெண்டைக்காயை நான் வதக்கியிருக்கேன். பூண்டு செவந்து வந்த அப்புறம் வெங்காயத்தை போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த பக்கம் வதக்கி வச்சுருக்கிற வெண்டைக்காயை அப்படியே இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இதில் காரம் கம்மியாக இருக்கிறதுனால நான் தனி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுக்கிற புளி இதோட சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுக்க தேங்காயை அரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கொத்தமல்லி தழை தூவி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். சிம்பிளான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Sastik illam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.